புரட்சிக்காரன் உறவுகளுக்கு வணக்கம். வெத்தலை பாக்க வச்சு அழைத்துட்டு வந்து ஒருத்தவரை அவமானப்படுத்துறது எவ்வளோ பெரிய காரியம். இந்த காரியத்தை தமிழ்நாட்டு திரைப்பிரபலங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நேற்று ஐயா கருணாநிதி அவர்களுக்கு ஒரு சம்பவமே செஞ்சுருக்காங்கன்னு தான் சொல்லி ஆகணும். வரலாற்றில் ஐயா கருணாநிதி அவர்களையும் திமுகவையும் இப்படி யாரும் அவமானப்படுத்தியது கிடையாது. அதாவது அரசியல்னா என்ன, கட்சினா என்ன, கருணாநிதினா யார், திமுகனா யார், எதுவுமே தெரியாத என்னோட மக்களை கூட 200 ரூபா கொடுத்து 500 ரூபா கொடுத்து குவார்டர் கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோட படத்தை போட்டு காமித்து கூட்டத்திற்கு ஆள் சேர்த்த வரலாறு கொண்ட திராவிட முன்னேற்ற கழகங்கிற கட்சிக்கு அந்த கட்சியோட முன்னாள் தலைவராக இருந்த ஐயா கருணாநிதியோட நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதுக்கு ஆள் கூட்டிட்டு வருவதற்கு இந்த திரைப்பிரபலங்களுக்கு மண்டையில் ஒரு மசாலா இல்லையே, ஒரு மண்ணாங்கட்டி இல்லையேன்னு கேட்கக்கூடிய வகையில் நேற்று தமிழ்நாட்டுடைய திரைப்பிரபலங்கள் நடத்திய அந்த கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது நிறையா பேசி இருக்குது. எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா திரைப்பிரபலங்களும் அந்த இடத்துல கூடுறாங்க, பெரிய ஒரு மாநாடு போல ஒரு கூட்டம் இருக்கும், கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறும் என்பது போல தான் நினைத்தது. அதற்கேற்ற வகையில் 20,000 பேர் உட்கார்ந்து அமரக்கூடிய வகையில் எல்லா இடமும் தயார் செய்யப்பட்டது. எல்லா பிரபலங்களும் ஏன்னா வர்றாங்க, மக்கள் வந்து ஐயா கருணாநிதியை பார்க்க வர்றாங்க, அவரை பற்றி தெரிஞ்சுக்க வர்றாங்களோ இல்லையோ, நடிகர்களையாவது பார்க்க வருவாங்க, நடிகைகளையாவது பார்க்க வருவாங்கங்கிறதுக்காண்டி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் நேற்று அவங்களையும் அசிங்கப்படுத்தி கருணாநிதி ஐயாவையும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. ஐயா ரஜினிகாந்த் பேசும்போதும் கூட்டம் கிடையாது, ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதும் கூட்டம் கிடையாது, நடிகைகள் பேசும்போதும் கூட்டம் கிடையாது. ஆக மொத்தம் ஒரு இயக்குனர் சேர்ந்து படத்தை எடுத்தாவே படம் ஓடுதா ஓடலையாங்கிற கவலை இருக்கும். ஆனால் பல இயக்குனர்கள் சேர்ந்து இந்த திட்டமிடலை நடத்தினதுனால கலைஞர் நூற்றாண்டு விழா என்கிற அந்த படங்கிறது அட்டு ஃப்ளாப் ஆகி இன்னைக்கு தரமட்டமாகி நிற்கிறத நம்ம வெளிப்படையாக பார்க்க முடியுது. அந்த படத்தை இனி கலைஞர் தொலைக்காட்சியில் வேற ஓட்ட போறேன்னு சொல்கிறானுங்க. எதுக்கு ஓட்டிக்கிட்டு? ஏன்னா முதல் 4 வருஷம் 5 வருஷம் அதில் மட்டும்தான் அந்த ஆட்களை பார்க்க முடியும், அந்த திரைப்பிரபலங்கள். அதை தாண்டி கொஞ்சம் பின்னாடி போனோம்னு வைங்களே, ஒரு இன்ச்சு பின்னாடி போனோம்னு வைங்களே, காலி சேரு மட்டும்தான், வெறும் நாற்காலி மட்டும்தான், மக்களே கிடையாது. ஏன்? அவன் தெரிஞ்சு போச்சு இங்கே ஒன்றுமே கிடையாது. அதாவது அங்கேயாவது 500 ரூபா கூட்டிகிட்டு வந்து வச்சிருந்தா சரி, ஏதோ 500 ரூபா கொடுத்துட்டாங்கிறதுக்காண்டியாவது அவன் உட்காந்துருந்தான். இங்கே சும்மா அவன் வந்து இவங்க எல்லாரையும் பார்க்கலாம்ங்கிறதுக்காண்டி வந்தான், இவங்க யாரையும் பார்க்குற மாதிரி தெரியல. அப்போ இந்த ஆளை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் மக்கள் எல்லாரும் கலைஞ்சு ஓடி போயிட்டான் போல. ஒருத்தனும் கிடையாது. சொல்லப்போனால் திமுக கட்சிக்காரவங்களே அந்த இடத்துல கிடையாது. வெறும் திரைப்பிரபலங்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசினார், உதயநிதி ஸ்டாலின் பேசினார், 4-5 நடிகர்கள் பேசினாங்க, இவ்வளவுதான் தவிர வேற ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது நடக்கும் பொழுது விஜய் வருவாங்க, அஜித் வருவாங்க அப்படின்னு. ஆனால் நேற்று விஜய் அவர்களும் வரல, அஜித் அவர்களும் வரல.
ஏன் வரலங்கிற கேள்வி நமக்கு தெரியல. அதுக்கு நிறைய காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. குறிப்பாக அஜித் அவர்கள் வந்து எந்த ஒரு கலை நிகழ்ச்சியிலுமே கலந்து கொள்வது கிடையாது. அவர் தன்னோட படத்துக்கான இசை வெளியீட்டு விழா, அது வந்து எந்த படத்தோட வெற்றி விழாவாக இருந்தாலும் சரி, அது 100 நாள் ஓடினாலும் 200 நாள் ஓடினாலும் 100 கோடியை தொட்டாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியிலுமே அஜித் அவர்கள் கலந்து கொள்ள மாட்டாங்க. இது பல வருடமாக அவர் வந்து கடைபிடித்துட்டு வராங்க. விஜய் அவர்கள் கூட சமீபத்தில் இசை வெளியீட்டு விழாக்கு வருவாங்க, அதுபோக வெற்றி விழா எதுவும் எடுத்தால் கூட வருவாங்க போவாங்க. அவருடைய பாதை வேறு, அதே மாதிரி அஜித் அவருடைய பாதையும் வேறு. ஆனால் நேற்று விஜய் அவர்கள் கூட அந்த விழாவுக்கு வரல. ஏன்னா அஜித் அவர்கள் கடந்த முறை பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு சொல்லி இதே திமுக ஆட்சி 2006-11 அந்த இடைப்பட்ட காலத்தில் ஒன்று நடந்துச்சு. அப்பா ஐயா கருணாநிதியை வைத்துக்கிட்டே தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருந்தார். எங்களெல்லாம் மிரட்டி இந்த மாதிரி விழாவுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வர்றாங்க, தயவு செஞ்சு அந்த மாதிரி இதெல்லாம் பண்ண வேணாம்னு சொல்லி அவன் ஐயாவுக்கு கோரிக்கை வைக்கிறேன்னு. அப்போ ரஜினிகாந்த் அவர்கள் எழுந்து நின்று அஜித் அவருடைய பேச்சுக்கு கைதட்டினாங்க. இது ஒரு வரலாற்றை இடம் பிடிக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஏன்னா ஆளும் அரசை எடுத்து அன்னைக்கு வந்து திமுக வந்து பெரிய ஒரு ராஜ்யம் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நிலை. அப்போ அஜித் அவர்களுடைய துணிச்சல் பேசப்பட்டது, பாராட்டப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு அதே போல் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்படிலாம் கிடையாது, அப்போ அஜித் அவர்கள் வந்துருவாங்க, விஜய் அவர்கள் வந்துருவாங்கன்னு எல்லாரும் நினச்ச போது எப்படி சொல்கிறது, பெரிய ஒரு அவமானமாக தான் போச்சு. அவர்கள் வருவதனால தான் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு புகழ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்கிற மாதிரி திமுகவுடைய உடன்பிறப்புகள் உருட்டலாம், நல்லா உருட்டலாம். ஆனால் ஏன் வரலங்கிற கேள்வியும் ஒன்று இருக்குதுல்ல. எதனால் அவர்கள் வரல? அவர்களுடைய படப்பிடிப்பு தளத்தில் இருந்திருக்கலாம், அதனால் வரல. அவர்களுக்கு இன்னொரு வேலை, இதை விட முக்கியமான வேலை இருந்திருக்கலாம், அதனால் வரல என்பது போலெல்லாம் உருட்டலாம். சொல்லப்போனால் சூர்யா அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்கள் மரணத்திற்கு வர முடியல, ஆனால் இந்த கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அவர்கள் வந்தாங்க. அது ஒரு விமர்சனமாச்சு. ஏன்னா அவர்களுடைய திரை வாழ்க்கையில் விஜயகாந்த் அவர்களுடைய வாய்ப்பு பெரிதும் பேசப்பட்டுச்சு, அது ஒரு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அப்போ அந்த அளவுக்கு நேசிக்கக்கூடிய விஜயகாந்தை வந்து அவருடைய மரணத்திற்கு ஏன் சூர்யா அவர்கள் வரல, ஏன்னா வெளிநாட்டில் இருந்தேன் அப்படின்னு வேற சொன்னாங்க. ஆனால் கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அதே வெளிநாட்டில் இருந்து வந்திருக்காங்க, அதனால தான் விஜயகாந்த் அவர்களுடைய வீட்டில் போய் சந்தித்தாங்கங்கிற ஒரு விமர்சனம் கூட ஒரு பக்கம்லாம் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது வரணும்னு நினச்சிருந்தா விஜய் அவர்களும் வந்திருக்கலாம், அஜித் அவர்களும் வந்திருக்கலாம். அப்போ ஏதோ ஒரு காரணம் அவர்கள் வரல, வர விருப்பம் இல்லையா இல்லை என்னங்கிறது விஜய் அவர்கள் பேசினாலோ இல்லை அவர் சம்மந்தப்பட்ட யாரும் சொன்னாலும் தான் தெரிய வரும். ஆக மொத்தம் நேற்றைய கலைஞர் நூற்றாண்டு விழாங்கிறது ஆகச் சிறந்த சம்பவம் என்பதை இந்த புரட்சிக்காரன் வலையொலி வழியாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். திரைப்பிரபலங்கள் பண்ண தவறு என்னன்னா, கூட்டத்திற்கு எப்படி ஆள் சேர்க்கணும் என்பதை வந்து திமுக ஒன்று சொல்லாமல் விட்டுருக்கணும், இல்லை அவர்கள் திமுகவுடைய கூட்டத்தை பார்க்காமல் விட்டுருக்கணும். அடுத்த முறை இதை இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது உறுதியாக அதை திரைப்பிரபலங்களும் திமுகவும் அறிவுறுத்தும் என்கிற ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாவது அதை பார்க்கணும், எப்படி கூட்டத்துக்கு ஆள் சேர்க்குறாங்க, 200 ரூபா கொடுக்குறாங்களா, 500 ரூபா கொடுக்குறாங்களா, இதை திமுகவே எப்படி கோட்டை விட்டுச்சுன்னு நமக்கும் தெரியல. அதுவும் ஒவ்வொரு நடிகர்களும் தன்னோட வாயில வந்து, அதாவது படத்துல தான் பொய் பேசுகிறாங்க, நிஜத்துலையாவது உண்மையை பேசுவாங்கன்னு பார்த்தா நிஜத்துல வந்து அதுக்கு மேலே பொய் பேசிட்டு போகிறாங்க ஒவ்வொருத்தவங்களும். ஒருத்தவர் சொல்கிறாரு, யார் ஐயா ரஜினிகாந்த் தான் சொல்கிறாரு, அவரோட புத்தகத்தில் படித்தா கண்ணுலேருந்து தண்ணியாக வருமா அப்படின்னு. உண்மையிலே படிக்கும்போது என்ன தோணுச்சா, தமிழ்நாட்டில் நிறையா கிராமங்களில், குறிப்பாக எங்களை மாதிரி புதுக்கோட்டை, ராமநாதபுரம் பகுதியில் எங்கள் மக்கள் தண்ணி வராமல் நிறையா இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு ஐயா கருணாநிதி எழுதின புத்தகத்தை கொடுத்து விட்டா அதையாவது நாங்கள் படிச்சுட்டாவது கிடக்கிறோம், எங்களுக்கு அப்படியாவது தண்ணி வரட்டுமே. ஓட்டு போட்டும் தண்ணி வரல, கோரிக்கை வச்சும் தண்ணி வரல, போராடியும் தண்ணி வரல, குடத்தை எடுத்துக்கிட்டு ரோட்டில் நின்று நாங்கள் செத்தாலும் தண்ணி வரல, சரி வேறு வழியே கிடையாது, சரி நீங்கள் எழுதுன அந்த கருமத்தையாவது படித்து தொலைகிறோம், அப்பயாவது எங்கள் மக்களுக்கு தண்ணி வருதா வருமா அப்படிங்கிற கேள்வியும் அப்போதைக்கு எழுந்தது. அந்த அளவுக்கு சில நேரம் தான் தோண ஆரம்பிச்சு. ஏன்னா அந்த மக்கள் அந்த அளவுக்கு துன்பப்படுறாங்க, துயரப்படுறாங்க, இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு நடிகரும் பேசும் பொழுதெல்லாம் என்ன அப்படின்னா, தன்னோட படத்திற்கு எந்த இடையூறும் வரக்கூடாது, தனக்கு தன் மேலே தேவையில்லாத விமர்சனங்கள் வரக்கூடாது, எதற்கு நமக்கு கொடுத்த வேலை என்ன, கலைஞர் நூற்றாண்டு விழாவில் போயிட்டு அவரை பெருமையாக பேசிட்டு வந்துடணும், அதை பண்ணிட்டு வந்துடுவோம். ஏன்னா நடிக்கிறது அவர்களுக்கு எளிதான ஒரு விடயம், அதை அவர்கள் எல்லாரும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதே போல் ஐயா மு.க. ஸ்டாலின் போய் ஒரு அறிவிப்பு விட்டுட்டு வந்தார், 450 கோடியில் வந்து பூந்தமல்லியில் ஒரு ஃபிலிம் சிட்டி ஒன்று உருவாக்க போகிறோம் அப்படின்னு. எதற்கு அந்த ஃபிலிம் சிட்டி? 450 கோடியில் உருவாக்கி மக்களுடைய வரிப்பணத்தில் திரைப்படத்தில் நடிக்கக்கூடியவர்கள் நீங்கள் வந்து கொடுக்குறீங்களா? அவர்கள் என்னமோ இங்கேயே படம் எடுக்கிறாங்களா? ஒவ்வொரு நடிகரும் சொல்லப்போனால் 1000 கோடிக்கு 500 கோடிக்கும் படம் எடுக்கிறாங்க, 200 கோடி 300 கோடி சம்பாதிக்கிறாங்க. அவர்களுக்கு மக்களுடைய வரிப்பணத்தில் 450 கோடி ரூபாயில் ஃபிலிம் சிட்டி உருவாக்கி கொடுக்க வேண்டிய தேவை என்ன எழுந்து இருக்குது? அவர்களுக்கு வேணும்னா அவங்க உருவாக்கிட்டு போகிறாங்க, செட்டு போட்டு போகிறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஃபிலிம் சிட்டி உருவாக்குறதுக்கு 450 கோடி உருவாக்கி கொடுக்கப்படும், திரைக்கலைஞர்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுக்குது. ரொம்ப நல்ல திட்டம்ல. ஏன்னா அவர்கள் எல்லாம் 100 ரூபாய் 200 ரூபா 300 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. சம்பளம் வாங்கிட்டு ஒரு நாள் கஞ்சிக்கே வழி இல்லாமல் இருக்கிறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அவர்களுக்கான ஊதிய உயர்வு கேட்டு போராடுறாங்க, அவங்களுக்கான பாதுகாப்பு கிடையாது, அவர்களுக்கான எந்த ஒரு தயாரிப்பாளர்களுக்கெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் அவர்கள் வந்து எல்லாருக்கும் வந்து 450 கோடி ரூபாய் நீங்கள் வந்து ஃபிலிம் சிட்டி உருவாக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர்கள் நல்லா படம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முதல்ல இங்கே எடுக்கக்கூடிய படத்திற்கு தமிழில் பெயர் வைக்கிறாங்களா? இங்கே எடுக்கக்கூடிய படம் தமிழ்நாட்டில் எடுக்கப்படுதா? இங்கே உள்ள எதனா ஒரு கலாச்சாரம் எதனா ஒரு திரைப்படத்தில் பேசப்படுதா? அரிதினும் அரிது வெற்றிமாறன் போன்றவர்கள் தமிழையும் தமிழ் மொழியவும் தாய்மண்ணையும் நேசிக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருவர் இந்த மாதிரி விடயங்கள் எல்லாம் பேசுகிறாங்களே ஒழிய, அதிகபட்சம் எல்லா விதமான படப்பிடிப்புமே மற்ற மாநிலத்தில் நடக்குது. ஐயா ரஜினிகாந்தோட இதெல்லாமே மற்ற மாநிலத்தில் நடக்குது. தமிழ்நாட்டில் எங்கே நடக்குது? இங்கே உள்ள எந்த நகரத்தை நீங்கள் வந்து போற்றி பேசுகிறீங்க? ஒன்றும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை எதனா ஒன்று பேசக்கூடிய வகையில் படம் எடுக்கிறாங்களா? எதுவும் கிடையாது. எல்லாம் 500 கோடி 1000 கோடி தொழில் பேசக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பேசக்கூடிய ஒரு திரைப்படமாக இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு கார்ப்பரேட் நிறுவனமாக இன்றைக்கி திரைப்படங்கள்லாம் மாறிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மக்களுடைய வரி பணத்தில் 450 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து படப்பிடிப்பு நகரம் உருவாக்கி தரோம்னு சொல்லி ஒரு அறிக்கை விடுறீங்க. இந்த அறிக்கையெல்லாம் படிக்கும்போது நமக்கே என்ன தோணுச்சுன்னா, ஐயா கருணாநிதி அவர்கள் எப்படி வசனம் எழுதினார்களோ, எப்படி நேற்று அந்த நடிகர்கள் நடித்து அந்த வசனத்தை எல்லாம் பேசினார்களோ, அதே போல் ஐயா ஸ்டாலின் அவர்களும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவரே சொல்லிட்டாரு, நான் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இங்கே வந்து வரல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினா நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு அவரே சொல்லிட்டார். அதாவது தன்னோட தந்தைக்கு பாராட்டு விழா எடுக்கக்கூடிய ஒரு மகனாக நான் இங்கே வந்து வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ ஒரு மகனாக வந்திருக்கக்கூடிய நீங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சராக வராத நீங்கள் எப்படி தமிழ்நாட்டுடைய மக்களுடைய வரி பணத்திலிருந்து 450 கோடி ரூபாய் ஃபிலிம் சிட்டி உருவாக்குவேங்கிற அறிக்கையை உங்களால் கொடுக்க முடியும்? அது கொடுப்போம், யார் கேட்க போகிறா? அது சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர்களெல்லாம் நடித்தது போல ஐயா ஸ்டாலின் அவர்களும் வசனத்தை பேசி நடித்து காமித்து தன் தந்தையுடைய நூற்றாண்டு விழா என்பதன் மூலியமா இந்த விழாவை சிறப்பித்து வழக்கம் போல கூட்டம் சேர்க்க முடியாமல் பரிதவித்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி ஐயா ஸ்டாலின் அவர்கள் போயிருக்காங்கங்கிறது மறுக்க முடியாத உண்மை.